ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம சீரகத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். சீரகத்தில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. சீரகத்தை முதல்ல உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப, அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகத்தை எடுத்து நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வெதுவெதுப்பாகவோ இல்லை ஆற வச்சோ நீங்கள் தண்ணீரை அருந்தலாம். இந்த மாதிரி நம்ம தண்ணீரை குடிக்கும்போது நம்மளுக்கு கேன்சரை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. வாய்வு பிரச்சனை நீங்கும். அதாவது நம்மளுடைய உடம்பை வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதில் இரும்பு சத்தும் இருக்குது. விட்டமின் இ, ஏ இதை இருக்கிறதுனால இளமையாகவும் நம்மளோட ஸ்கின் வந்து சுருக்கங்கள் இல்லாமையும் இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நீங்களும் வீட்டில் சீரக தண்ணீரை அன்றாடம் வாழ்க்கையில் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.